தாய் தந்தையுடைய ஜனாசாவை எடுத்து செல்லப்படும் போது தான் உண்மையிலேயே நாங்கள் என்ன இழந்து விட்டோம் என்பதை பிள்ளைகள் உணர்வார்கள். தாய் தந்தை இல்லாத வீட்டில்தான் பெரிய நிழல் போய்விட்டது என்பதை தெரிந்து கொள்வோம். ஆயிரம் வலிமார்கள் கூட சேர்ந்தாலும் ஒரு அம்மாவுக்கு மாற்று யாரும் இல்லை. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் அம்மா தாய் வஃபாத்தான போது அல்லாஹ் கூறினான், மூசாவே, இனிமேல் கவனமாக இரு, உனக்காக துவா செய்பவர் உலகத்திலிருந்து போய்விட்டார். சிந்தித்து பாருங்கள், மூசா நபிக்கு கூட அல்லாஹ் இப்படி சொன்னான் என்று சொன்னால் நாம் நீங்கள் எங்கே நிற்கிறோம்? இன்று பல குழந்தைகள் பெற்றோரை மதிக்கவே மதிப்பதே இல்லை. அப்பாவை பார்த்து சிறிது பயன் பயம் இருந்தாலும் அம்மாவை அப்படியே நாங்கள் பதில் சொல்லிவிடுகிறோம். அம்மா அப்பா இல்லாத பின் வாழ்க்கையில் துவாவின் பெரிய தூண் உடைந்து விடுகிறது என்று எங்களால் உணர முடியும். ஆகையால் அவர்கள் உயிரோடு இருக்கும் போதே மதித்து அவர்களை நேசியுங்கள். பிறகு அழுதாலும் பயனில்லை.